வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி பதினெட்டாம் பாடல். உதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. அரிதான சொற்களை கோர்த்து பாமாலையாக்கிய விதம். உதியா மரியா, உதிப்பது என்றால் பிறப்பது, உதியா என்றால் பிறவாத, மரியா இறக்காத, பிறக்காத இறக்காத தன்மையுடையவன். கடவுள்களுக்கு பிறப்பிறப்பில்லாதவர்கள், ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதிகள், போக்கிலன் வரவிலன் புணருமிலா புண்ணியன். இப்படிப்பட்ட இறைவனை உதியா மரியா என்கிறார். உணரா மறவா, உணர்வு என்பது நினைக்கச் சொல்வது, உணர்தல். மறவா மறவாமல் இருப்பது. நினைப்பும் இல்லை, மறப்பும் இல்லை, மறப்பதும் இல்லை, நினைப்பதும் இல்லை. மறந்தால் தானே நினைப்பதற்கு. நினைத்தலும் மறத்தலும் காலத்தின் எல்லைகளுக்கு உட்பட்டது. அதெல்லாம் நம்ம பீரியட்ஸ். இவர்கள் காலத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். இறைவன் காலத்துக்கு அப்பாற்பட்டவன், நினை நினைப்பிற்கும் மறதிக்கும் அப்பாற்பட்டவன். மனதால் புரிந்து கொள்ளக்கூடிய கட்டுமானங்களுக்கு அப்பாற்பட்ட இறைவனை ஞானியர்கள் விவரிக்கும் விதம் வியக்கத்தக்கதாக இருக்கிறது. ஆகவே உதியா மரியா உணரா மறவா. விதிமால் அறியா. மால் என்றால் மாலவன் விஷ்ணு. விதி என்பது யார் என்றால் பிரம்மனை குறிக்குமாம். ஏன் அந்த விதி? பிரம்மன், நான்முகன், அலரவன் என்றெல்லாம் பெயர் இருக்கும்பொழுது விதி என்று அழைக்கிறார் அருணகிரியார். விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் படைப்பில் யார் மேலானவர்கள் என்ற ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் பலத்து உச்சத்தில் நின்றபோது இவர்களுக்கு இடையே ஒரு தூண் எழும்பியது. தூண் என்றால் அக்னித்தூண், நெருப்பிலான அக்னித்தூண் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த அக்னித்தூணில் இருந்து ஒரு குரல், இந்த அடித்தளத்தையும் தூணின் அடித்தளத்தையும் உச்சியையும் கண்டறிபவர்களே மேலானவர்கள், உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள் என்று கூறியது. உடனே விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டிக் கொண்டே உள்ளே ஆழமாக சென்றார். பிரம்மன் என்ன செய்தார்? அன்னத்தின் மேலேறி அழகாக பறந்து உயரே சென்றார்.
கடின முயற்சிக்கு அப்பால் விஷ்ணுவால் அடித்தளத்தை கண்டுபிடிக்க இயலவில்லை. தோற்று போனார். தன் நிலை உணர்ந்து ஆணவத்தை விட்டொழிந்தார். நாம் உயர்ந்தவன் அல்ல என்று விட்டொழிந்தார். பிரம்மன் உச்சியிலிருந்து தாழம்பு கீழே விழுவதை கண்டார். பிரம்மனும் மிக உயரத்தில் சென்று அவரும் அயர்ந்து போனார். ஆனால் தாழம்பு தாழம்பு பிள்ளைகள் கேள்விப்பட்டிருப்பாரா என்று தெரியவில்லை. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தாழம்பு என்றால் என்ன என்று தெரியுமா? பேண்ட்னஸ், ஸ்க்ரூபைன் அப்படிலாம் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். முடிஞ்சால் வெரிஃபை பண்ணி பாருங்கள் நெட்டில். தாழம்பு என்பது வந்து குருத்து குருத்தோலை மாதிரி வெள்ளையாக நம்ம தோரணம்லாம் கட்டுவோம்ல விசேஷ நாளில் தோரணம், அந்த குருத்தோலையில் அந்த மாதிரி வெள்ளை அந்த மாதிரி இதில் இருக்கும், ஐவரி கலரில் தாழம்பு. பூ மாதிரி இருக்காது, அந்த இலை மாதிரி, தென்னை இலை மாதிரி தான் இருக்கும். அந்த பூ அவ்வளவு வாசமானதான். அது கீழே விழும்போது கவனித்தார். அவர் கேட்கிறார், எங்கிருந்து வருகிறாய் என்று. நான் உச்சியிலிருந்து கீழே விழுந்தேன் என்றது. அப்படியானால் ஒன்று செய், நான் தான் உன்னை எடுத்து வந்தேன் என்று சொல். அவ்வளவுதான். தாழம்பு பொய் சொல்லியது. அந்த தூணிலிருந்து வெளிப்பட்டார் சிவன். கோபத்துக்குள்ளானார். பிரம்மனுக்கு ஐந்து தலைகள் இருந்ததாம். ஒரு தலையை துண்டித்தாராம் கோபத்தில். மக்கள் உன்னை வழிபட மாட்டார்கள் என்று சபித்தார். தாழம்பு இனி சிவபூஜையில் இடம்பெறாது, ரிஜெக்டட். பிரம்மாவின் கர்மவினை விதி என்று அழைக்கப்பட்டது. அவர் செஞ்ச தவறுக்கு கர்மவினை, அது விதி. ஆகையால் விதிமால் அறியா என்றார் அருணகிரியார். நான்முகனும் விஷ்ணுவும் அறியாத இந்த அடிமுடி அறியாதவர்கள். விமலன் புதல்வா. விமலன் என்பது யார்? மலம் என்றால் அழுக்கு. விமலன் என்பது மும்மலங்களற்ற பரிசுத்த மூர்த்தியாகிய சிவன் என்று பொருள். பரிசுத்தமானவன் விமலன், அவனது புதல்வன் யார்? முருகன். முருகனை இப்படியெல்லாம் வர்ணிக்கிறார்.
அதிகா அனகா அபயா அமரா. அடடா, அதிகா அதிகா என்றால் இறைவனின் மீதுள்ள அன்பினால், அதிக அன்பினால் அவர் எல்லாவற்றையும் விட மேலானவர் என்று குறிக்கிறார். அதிகா என்றால் நாம் கூட ஒருத்தர் ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா என்ன சொல்லுவோம்? நான் ரொம்ப நல்ல பையங்க, is a GeM person அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதிகா. அனகா பாவம் இல்லாதவன். அனகா என்றால் பாவம் இல்லாதவன். அபயா, அபயா என்றால் அச்சமில்லாதவன், அச்சத்தை நீக்குபவன். யாருடைய அச்சத்தை நீக்குபவன்? பக்தர்களின் அச்சத்தை நீக்குபவன். அபய முத்திரையை பிடித்து ஆசீர்வதிப்பு போல கண்டிருப்பீர்கள். முருகன் இமேஜ் பார்த்துருக்கலாம். யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற ஒரு இமேஜில் முருகன் கையை அபய முத்திரையை பிடித்து ஆசீர்வதிப்பது போல இருக்கும். ஆகையால் பயமற்றவன், பயத்தை நீக்குபவன் முருகன், பக்தர்களின் பயத்தை நீக்குபவன். அமராவதி காவலன். அமரா என்றால் அமரர்களுடைய பதி என்னது? அமராவதி தேவர்களுடைய இந்திரலோகம். அமராவதியை தானே காத்தான் சூரனிடமிருந்து. அமராவதி காவலன், ப்ரொடெக்டர் ஆஃப் அமராவதி. அதை அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணி கொடுத்துட்டான். ஆக அமராவதி காவல சூர பயங்கரனே. சூரனை பயமில்லாதவன் சொல்லுவோம்ல, அசூரன், அசகாய சூரன், இப்படிலாம் பேர். சூரனையே பயத்துக்குள்ளாக்கியவராம், நடுநடுங்கச் செய்தவராம். அசகாய சூரனை வென்றதால் அதிபயங்கரன். யாரு? முருகன். அவன் பயங்கரன், பயங்கரமானவப்பா அப்படி தானே பேசுவோம். ஆக பயங்கரன். அப்படியான சிறப்பு பொருந்திய முருகன் என் பிறவி அச்சத்தை நீக்கி அபயனாகவும், என் பாவங்களை போக்கி அனகனாகவும், என் மீது கருணை பொழியும் அதிகனாகவும் காத்தருள்வாயாக என்று வேண்டுகிறார் அருணகிரியார். Thank you.